இறைச்சிக்காக மாடுகளை விற்க சமீபத்தில் மத்திய அரசு சில புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருந்தது. இந்த கட்டுப்பாடுக்கு எதிராக பல்வேறு மாநிலங்களிலும் அந்த மாநிலங்களினுடைய சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தன. இந்த நிலையில் புதுவையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது மத்திய அரசின் அந்த புதிய கட்டுப்பாடுகளுக்கு எதிராக. புதுச்சேரி சட்டப்பேரவையில் தற்பொழுது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இறைச்சிக்காக மாடுகளை விற்க விதிக்கப்பட்ட அந்த கட்டுப்பாடுகளுக்கு எதிராக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை புதுச்சேரி செய்தியாளர் விவேக்கிடம் கேட்கலாம். விவேக், பல்வேறு மாநிலங்களிலும் இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தற்பொழுது புதுச்சேரியிலும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. என்னென்ன விஷயங்களை இந்த தீர்மானத்துல பதிவு செஞ்சிருக்காங்க? இந்த தீர்மானத்தினுடைய சாராம்சம் என்னவா இருக்குது விவேக்?
வணக்கம் தேவேந்திரன். அதாவது மத்திய அரசின் மாட்டிறைச்சி தடை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று அரசு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது. இந்த சட்டம் மத்திய அரசு கொண்டு வந்த உடனேயே புதுச்சேரி முதல்வர் நாராயணசாமி அவர்கள் இதனை ஏற்க முடியாது என்று தொடக்கம் முதலேயே எதிர்ப்பு தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் தற்பொழுது நடைபெற்ற சட்டப்பேரவையில் அவர்கள் இந்த அரசு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் இன்று உறுப்பினர்கள் கேள்வி நேரத்திற்கு பதிலளித்த பிறகு பேரவையில் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் விலங்கு வதை தடுப்பு கால்நடை விற்பனை விதிமுறைகளை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று தீர்மானத்தை முன்மொழிந்தார். அதன் பின்னர் பேரவையில் உறுப்பினர்கள் கருத்துக்களை கேட்ட பின்பு ஒருமனதாக மாட்டிறைச்சி தடை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று தீர்மானம் பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானத்தில் முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள என்னவென்றால், மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அமைச்சகம் 23/5/2017 அன்று விலங்குகள் வதை தடுப்பு கால்நடை விற்பனை விதிமுறைகளை வெளியிட்டுள்ளது. இந்த விதிமுறைகளை கால்நடை வளர்ப்போரின் உரிமையை பறிப்பதாகும் என்றும், இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக உள்ளதென்றும், இந்த நாட்டில் வாழும் மக்கள் அவரவர்கள் விரும்பும் உணவை உண்ணுவதற்கும் விரும்பும் மதத்தை கடைபிடிப்பதற்கும் விரும்பும் உடையை உடுத்துவதற்கும் தனி மனித சுதந்திரம் உண்டு. ஆகவே மத்திய அரசு தனி மனித சுதந்திரத்தில் தலையிட்டு மாட்டுக்கறி, ஒட்டகக்கறி, எருமைக்கறி போன்றவற்றை உண்ணக்கூடாது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்தார். அதே போன்று அதாவது பிரெஞ்சு கலாச்சாரத்தோடு பின்னணியில் பிணைந்துள்ள புதுச்சேரி மக்கள் அவரவர்கள் உண்ணும் உணவிற்கு கட்டுப்பாடு விதிக்க முடியாது என்றும், புதுச்சேரி அரசும் அனைத்து தரப்பு மக்களும் மத்திய அரசாணை எதிர்த்து குரல் கொடுத்துள்ளனர். எனவே மத்திய அரசின் கால்நடை விற்பனையை விதிமுறைகளை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று இந்த பேரவை மத்திய அரசு கேட்டுக் கொள்கின்றது என்று அவர்கள் தெரிவித்த அடிப்படையில் 30 புதுச்சேரியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் இந்த பிரச்சனை தீர்மானம் ஆக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேவேந்திரன்,
விவேக், இந்த தீர்மானத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், குறிப்பாக திமுக, அதிமுக, என்ஆர் காங்கிரஸ் உறுப்பினர்கள் ஏதேனும் பேசியிருந்தார்களா? அவர்களுடைய கருத்துக்கள் சட்டப்பேரவையில் பதிவு செய்யப்பட்டிருந்ததா?
கண்டிப்பாக தேவேந்திரன், ஏனென்றால் இந்த மாட்டிறைச்சி தடை சட்டம் அப்படி என்பது அவரவர்கள் சுதந்திரத்திற்கு உட்பட்டது என்பதை பல்வேறு கருத்துக்களும் பல்வேறு கட்சிகளும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மத்திய அரசின் எதிர்ப்பு தெரிவித்தே வந்திருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது இதற்கான அதாவது முதல்வர் நாராயணசாமி அவர்கள் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்த போது அனைத்து தரப்பு கட்சிகளும் இதற்கு ஆதரவு தெரிவித்தனர். மேலும் இந்த மாட்டிறைச்சி தடை சட்டம் நிறைவேற்றப்படக்கூடாது என்று ஏற்கனவே அவர்கள் தெரிவித்த அடிப்படையில் இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தேவேந்திரன்.
விவேக், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. விவேக், புதுச்சேரி சட்டப்பேரவையில் தற்பொழுது மாட்டு இறைச்சிக்காக விதிக்கப்பட்டிருந்த தடைக்கு எதிராக அல்லது கட்டுப்பாடுகளுக்கு எதிராக தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே kerala சட்டப்பேரவையிலும் இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் வடகிழக்கு மாநிலங்களிலும், குறிப்பாக மேகாலயா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இந்த தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பாஜக ஆளாத, ஆட்சியில் இல்லாத மாநிலங்களினுடைய முதல்வர்கள், குறிப்பாக கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களினுடைய முதல்வர்கள் இந்த கட்டுப்பாடுகளுக்கு ஏற்கனவே எதிர்ப்பாக பேசியிருந்தார்கள். இதை திரும்ப பெற வேண்டும் என்று பிரதமர் உள்ளிட்ட அமைச்சகங்களுக்கு கடிதம் எழுதியிருந்தனர். தமிழகத்திலும் எதிர்க்கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகள் தங்களுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருந்தனர்.